ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இது நிரந்தரம் இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
பருத்தி புனல் ஆரம்பிச்சு நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. நமக்கு தெரியல. ஆனால் நமக்கு தெரிஞ்சது வந்து நல்லா ஒரு பரிச்சயமான பத்ரி தான். ஆனால் கடைசி வரையிலும் vijay போய் பார்க்கல. ஏன்னா நமக்கு என்னன்னா ஒரு மனிதன் இறக்க போறான்னு தெரியும். இப்போ யோசிக்க குறைஞ்சபட்சம் அந்த ஒரு அன்பு பாசம் அவர் பண் வீடியோ கால் பண்ணியிருக்கலாம்.
மேபி ஒரு வீடியோ கால், இல்ல ஒரு வீடியோ கால். Sakthi cine news viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க vijay Soumya. இன்னைக்கு நம்ம கிட்ட இணைஞ்சிருக்கிறவங்க சக்தி சரவணன்.
சக்தி சார் வணக்கம்.
ஓகே, இன்னைக்கு காலையில எழுந்துக்கும் போதே ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல். இது ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம் கூட சொல்லலாம்.
ஆமாம்
ஏன்னா கொஞ்ச நாளாவே இவர் வந்து உடல்நிலை சரியில்லாம ஹாஸ்பிட்டல்ல இருந்துகிட்டும் வீடியோலாம் போட்டுட்டு இருந்தாரு.
ஆமாம், ஆனால் அதுக்கு ஒரு தைரியம் வேணும் அவருக்கு.
ஸோ அஃப்கோர்ஸ் எஸ், எல்லாருக்குமே தெரிஞ்ச கராத்தே shihan hussaini அவர்கள் தான் இப்போ நம்மளோட இல்லை.
ஆமாம் ம்
ஸோ அவரை பத்தின ஒரு பதிவு தான் போடலாமே நினைச்சு பண்ணக்கூடியது.
ஆமாம், உண்மையிலே ஒரு நல்ல மனிதர். ஆனால் வந்து அவர் நம்ம கூட இல்லைன்றது நமக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் வந்து அவருக்கு கேன்சர் இல்லையா?
கேன்சர்லயே வந்து பிளட் கேன்சர், பிளட் கேன்சர்லயே வந்து அப்ளாஸ்டிக் அனிமியா அப்படின்ற ஒரு ரேரான ஒரு கேன்சர் இது.
ஆ பிளட் கேன்சர், ம் பிளாஸ்டிக் அனிமியான்ற ஒரு ஆ இது வந்து எப்படின்னா ஒரு லட்சத்துக்கு ஒரு ஒருத்தர்கிட்டே இருக்கும்.
ஆமா, இது என்னன்னா பிளட் கேன்சர் வந்து நார்மலா பிளட்ல இருக்கக்கூடிய இது வந்து கேன்சர் செல்ஸ் வந்து வளரும். அதனால பிளட்டை மட்டும் டிரான்ஸ்ஃபியூட் பண்ணா போதும். இதுல அப்படி இல்லாம பிளட்ல இருக்கக்கூடிய செல்லை வந்து வள ஆஹ் ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு
செல்லு அழிச்சிட்டே வரும். ஆ ஆனால் இது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து வெளியே போய் எடுத்துருக்கணும். ஆனால் அந்தளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்குது. ஆனால் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இது நிரந்தரம் இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
ஏன்னா எவ்வளோ நாள் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அதை அழிச்சிட்டே இருக்கும். அது இவர் ஒவ்வொரு நாளும் லட்ச ரூபா, அறுபது லட்சம், ஐம்பது லட்சம் செலவு பண்ணிகிட்டே தான் இருக்கணும்.
ஆக்சுவலி இவருக்கான ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்தும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
துணை முதலமைச்சர் அவர் சம் ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு.
ஆமாம்.
அண்ட் ஆந்திரால இருந்து பவன் கல்யாண் அவரும் பண்ணியிருக்கிறாரு.
பவன் கல்யாண்
அது இல்லாம மற்றவங்களும் ஒரு சில பேர் வந்து பண்ணாங்க சொல்றாங்க.
இல்லை, பவன் கல்யாண்னா பணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, பவன் கல்யாண் வந்து அவர் கராத்தே கற்றுக்கிறதுக்காக இங்கேயே வந்து மாதக்கணக்கில் தங்கியிருக்காரு அவர் வீட்டில்.
அது இல்லாம அந்த மாதிரி பல பேர் சொல்லலாம்.
ஆமாம், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குரு ஒரு குருநாதர் மாதிரி தான் நம்ம.
சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு. ஆமா,
ஏன்னா ஒரு ஒரு கலையை நம்ம போய் கற்றுக்கிறோன்னா அவங்க வந்து நமக்கு ஒரு குருநாதர் மாதிரி தான். ஆனால் பவன் கல்யாணம் வந்து அவர் இவர் கூடவே தங்கி சிலம்பம், கராத்தே இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கற்றுட்டு இருக்காரு. உண்மையிலேயே வந்து ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஏதோ இருந்திருக்காரு இவர் கூடவே. அதனால் வந்து அவர்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணியிருந்துருக்கலாம். சரி வந்து அட்லீஸ்ட் பார்த்துருக்கலாம், பரவாயில்ல. ஒரு ஹெல்ப் பண்ணிவிட்டு ஒரு இரங்கல் செய்தி கூட இன்னைக்கு கொடுத்துருந்தாரு. அது ஓகே, ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருந்தது.
அண்ட் இவர் வந்து பாத்தீங்கன்னா பாலச்சந்தர், கே பாலச்சந்தர் அவர் தான் வந்து சினிமா துறையில அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு.
ம்
ஒரு நடிகரா புன்னகை மன்னன் படத்துல வந்திருப்பாரு.
நடிகராக அறிமுகம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அண்ட்
அது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு எம் நான் டக்குன்னு நமக்கு பரிச்சயமான பத்ரி படம் தான் நமக்கு ஞாபகம் வரும்.
உம் vijay அவருக்கு கராத்தே ட்ரைனரா
ஏன்னா ட்ரெயினாக வருவார். அவருக்கு vijay அந்த ஒரு சாங்கெல்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, அப்படியே கையை வச்சு ஏற்றுறது, செங்கல் உடைக்கிறது, ஆ அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
சாங் அது.
அந்த படத்தில் ஃபுல்லாக அவங்க அண்ணன் தோத்துருவார், vijay போய் ஜெயிச்சு கொடுக்கறதுனால ஃபுல்லாக இவர் தான் ட்ரைனிங் பண்ணி.
அண்ணனை வந்து அடிச்சிடுவாங்க. சோ அண்ணனால போக முடியாதுன்ற காரணத்தினால நான் பண்றேன் அண்ணனுக்கு பதில் எனக்கு ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம், போக முடியாது ஆன்னு சொல்லி இப்போ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கராத்தே மாஸ்டராகவே மாற்றுவார் vijay இவர்.
ஆனா ஆக்சுவலியும் vijayக்கு ட்ரைன் பண்ணதும் இவருதான் அந்த சமயத்துல.
இவர் தான்.
ஆனா எனக்கு வந்து ஹுசைன் அப்படின்னு சொன்னதுமே ஞாபகத்துக்கு வரக்கூடியது, ஆஹ் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா என்னன்னு தெரியல, என்னோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் அப்படின்னு சொன்னா அவர் மூலியமா வந்து நிறைய டிஷ்ஷஸ் எல்லாம் நான் கத்துக்கிட்டேன்னு கூட சொல்லலாம்.
ஓ ஓ சமையல் இது யாருக்குமே தெரியாது, புது விஷயமா இருக்கு.
அதிரடி சமையல் சொல்லிட்டு ஒரு சமையல் பண்ணுவோம். அது எப்படி இருக்கும்னா, இல்ல நிறைய பேர் இப்ப கூட ரீட்டைல காசு எல்லாம் போட்டுறாங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டிருக்காரு. ஆ ஆ
எடுத்து எடுப்பாரு, அது மறுபடியும் இப்போ எப்படி பண்ணுவாங்க சமையல்னா, ஒரு பொருளை எடுப்பாங்க, போடுவாங்க, மறுபடியும் அப்படி வைப்பாங்க.
ம் வைப்பாங்க.
ஆனா அவரது அப்படி இருக்காது. அப்படி எடுப்பாரு, அப்படி பண்ணுவார், அப்படி தூக்கி போடுவார், மறுபடியும் அப்படி எடுத்து பண்ணுவார், அப்படி தூக்கி போடுவார், அப்படியே எல்லாமே பறந்து அப்படிதான் இருக்குமே.
கராத்தில் எப்படி அதிரடி காட்டுறாரோ அதே மாதிரி சமையலையும் அதிரடி காட்டிட்டு இருக்காரு.
அதான் சமை அந்த ஷோ பேரே அதிரடி சமையல் அப்படின்னு தான் இருக்குமே.
ஓ பார்த்தீங்களா?
சூப்பரா இருக்கும். அதை பார்க்கும் போதே அவ்வளோ ஒரு மாதிரி மற்ற சமையல் ப்ரோக்ராம் விட இது பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி சின்ன சின்ன டிஷ்ஷஸ் தான் இருக்கும். ஜஸ்ட் ஒரு ஆம்லேட் போடுவாரு, ஆனா அதுவே அவரோட ஸ்டைல்ல போடும்போது அது ஆமா.
ம் அதிரடியாக போடுவார் ஆம்லேட்டையும்.
சோ அதனாலே அவர் வந்து ஷெஃப் அப்படின்றது கூட, ஏன்னா குக்கிங் சம்திங் ஏதோ அவருக்கு தெரியும் அப்படின்றதெல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க.
ஆ ம்
அண்ட் அவர் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு இருக்கிறாரு. ஈவன் கராத்தே மட்டும் இல்லாம ஆர்ச்சரி, அதுக்கு அதில் தமிழ்நாடு ஒலிம்பிக் ஆர்ச்சரி அசோசியேஷன்லயும் வந்து இருந்திருக்கிறாரு.
ம் நம்பராக இருக்காரு. ம் இருந்திருக்காரு.
அண்ட் அப்படி இல்லாம அவர் தனி ஒரு கராத்தே அகாடமியும் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. அண்ட் அது இல்லாம உங்க சினிமாவிலையும் வந்து தமிழ் படங்கள் தாண்டி
ஆமாம், சினிமாவில். ஆமாம், நிறைய அது குருதி புனல் ஆரம்பித்து நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. நமக்கு தெரியல, ஆனால் நமக்கு தெரிஞ்சது வந்து நல்லா ஒரு பரிச்சயமான பத்ரி தான். பத்ரிக்கு அப்புறம் ஒரு சின்ன சின்ன ரோல் நிறைய பண்ணியிருக்காரு.
புன்னகை மன்னனுக்கு அப்புறமாவே வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறமா ரஜினியுடைய படமான வேலைக்காரன் அதுல வந்து இருப்பாரு.
ம் வேலைக்கு.
அதுக்கப்புறமா வேடன் சரத்குமாரோட அண்ட் கார்த்திக்கோட உன்னை சொல்லி குற்றமில்லை.
ஆமாம்
இது இல்லாம இங்கிலீஷ் படம் அசோக் அமிர்தராஜ் அவர் ப்ரொடியூஸ் பண்ண பிளட் ஸ்டோன், ரஜினிகாந்த் நடிச்ச இங்கிலீஷ் படம், ஹாலிவுட் படத்துல இவரும் வந்து நடிச்சிருக்கிறாரு.
ஆமாம்மா ஆமாம்மா முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு.
ரீசெண்டா கூட ஒரு படம் பண்ணியிருந்தாரு அர vijay சேதுபதியோட சேர்ந்து.
ஆ காத்துவாக்கில் ரெண்டு காதல். ஆமாம் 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 ஆமாம்
சோ அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா எப்படிடா இப்படி நீ மட்டும் நிம்மதியா இருக்கிற அப்படின்ற மாதிரி ஒரு பக்கத்து வீட்டு ஆள் மாதிரி ஒரு
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, ஒரு மனுஷன் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருந்து அவருக்கு ஒரு நோய் வந்து இந்த மாதிரி இறப்பாருன்றது நம்ம யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் அது எதிர்பார்க்காத அவர் வந்துட்டு கேன்சர் வந்த பிறகு ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ பண்ணியிருக்காரு. நம்ம ஆளுங்கெல்லாம் ஃபுல்லாக போய் இன்டர்வியூ எடுத்துருக்காங்க.
ஆமா
அதனால அவ்வளோ போல்டாக பேசியிருக்காரு. என்னன்னா, நான் சாக போகிறேன், இருக்கிற வரையும் நான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைசி ஆசைன்னு கேட்குறாங்க அவர்கிட்ட. நான் வந்து vijayயை பார்க்கணும், vijay வந்து அடுத்த முதல்வராக வரப்போகிறாருன்னு நினைக்கிறேன், அடுத்த vijay வந்தாருன்னா அவருக்கு சில கோரிக்கைகளை நான் வைக்கணும், நேரில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனால் கடைசி வரையும் vijay போய் பார்க்கல. ஏன்னா நமக்கு என்னென்னா ஒரு மனிதன் இறக்க போகிறான்னு தெரியும். இப்போ யோசனை பண்ணி குறைஞ்சபட்சம் அந்த ஒரு அன்பு பாசம் அவர் பண் வீடியோ கால் பண்ணியிருக்கலாம்.
மேபி ஒரு வீடியோ கால், இல்ல ஒரு வீடியோ கால்.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, அண்ணாமலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார்.
உடனே போயிட்டு அண்ணாமலையுடைய அவங்களுடைய தெரிஞ்சவங்க போயிட்டு வீடியோ கால் பண்ணுறாங்க. அந்த வீடியோ கூட நம்ம சோசியல் மீடியாவில் இருக்குது.
ம்.
உடனே அண்ணாமலை அண்ணா எப்படி இருக்கீங்க, தைரியமாக இருக்கீங்களா, நல்லா இருக்குன்னா நான் பார்த்துட்டு கூட சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் குறைஞ்சபட்சம் ஒரு விஷயம், நான் வந்து இப்போ கட்சி சார்பாக பேசல, பொதுவாக அவருக்காக பேசுனதுக்காக பேசுகிறேன். vijay என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி ஒரு வீடியோ கால் பண்ணி அண்ணே அண்ணே சாரிண்ணே நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன் வர முடியல, நீங்கள் நல்லா உடம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாலும் நான் பண்ணுறேன்னு ஒரு ஆறுதலை சொல்லியிருந்தா கூட ஒரு ஆன்மா சாந்தி அடைஞ்சு மனுஷன் நிம்மதியாக போயிருப்பார். ஆனால் ஒரு மனிதன் குறைஞ்சபட்சம் நான் சாக போகிறேன்னு ஒரு வீடியோ போடுறாரு, ம் உனக்கு கடைசி ஆசை என்னன்னு கேட்குறாங்க, ஆனால் விஜயை பார்க்கணும்னு சொல்கிறாரு. அந்த ஆசை கூட நிறைவேற்றலைன்னா இவரெல்லாம் வருங்கால முதல்வராக வந்து என்னத்தை சாதிக்க போகிறாரு?
அது மேபி ஒரு வீடியோ கால் பண்ணியாவது பேசியிருக்கலாம். இல்ல வீடியோ கால் பண்ண முடியாத பட்சத்துல ஒரு வாய்ஸ் காலாவது இது மாதிரி வர முடியல சூழல் அப்படின்ற மாதிரி கூட பேசியிருக்கலாம்.
ம் ஏங்க என்னங்க இங்கேருந்து என்னங்க அவர் என்ன அந்தமானில் இருக்காரா, இவர் எங்கே அமெரிக்காவில் இருக்காரா? பக்கம் இங்கே ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன் ஹவர் ட்ராவலுங்க.
ஷூட்டிங் போயிட்டு இருக்குல்ல, அதனால ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாமேன்ற, நேர்ல வர முடியாததுக்கு ஃபோன் பண்ணியாவது பேசியிருக்கலாம்.
எங்கே போயிட்டு இருக்கு? ஓ சரி. ம் இல்லை இல்லை உண்மை நான் நான் இது இது கூட அவர் ஏன்னா கூட ஒர்க் பண்ணியிருக்காரு.
பட் அன்பார்ச்சுனேட்லி
இப்போது ஏங்க தெரியாத ஆள் ஒருத்தர் நான் vijay பார்க்கணும் நான் இறக்க போகிறேன்னு சொன்னால் கூட ஓடி போய் பார்க்கணும், அதுதான் மனிதாபிமானம். ஆனால் இவர் ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரு கூட, விஜய்க்கு அவ்வளோ ட்ரைனிங் இருக்காரு, கூட ஒர்க் பண்ணியிருக்காரு. சரி அடுத்த அவர் கூட அவர் நடிகராக கூட கேட்கல, அடுத்த முதல்வர்ன்றதுல சில கோரிக்கை வைக்கணும். இப்போ ஏன்னா வந்து நம்ம அவர் நிறைய கராத்தெல்லாம் இப்போ விட்டுட்டார். இப்போ வந்து ஃபுல்லாக அந்த வில்லு அதுதான் ஆசிரியர் தான் இருக்காரு.
ஆர்ச்சரியில தான் இருக்கிறாரு.
அவர் அதை வந்து நேஷனல் லெவலில் கொண்டு போகணும். ஏன்னா இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து என் ப அவர் நிறைய அந்த அகாடமி வச்சிருக்காரு, நிறைய மாணவர்களை ட்ரைனிங் பண்ணுறாரு. அதை பற்றியே பேசணும் தான் அவர் கேட்குறாரு. அதுக்கு கூட பார்க்க முடியல.
அது இல்லாம அவர் வந்து அந்த முதல்வர்களோட ஒரு நல்ல நெருக்கமும் அவருக்கு இருந்திருக்குது இல்ல.
ம் ஆமாம், ஜெயலலிதா ஜெயலலிதா அம்மாவோட ஆமாம், அவர் ஜெயலலிதாவோட தீவிர ரசிகர், ஆ வெறியன், ஆ வெறியன் பக்தனா.
அது எஸ்பெஷலி ஜெயலலிதா அவர்களோட தீவிரமா, ஆமா ரசிகன் கூட சொல்லக்கூடாது, பக்தன் வேணா சொல்லலாம், அப்படிப்பட்டவர்.
சரி ஓகே.
ஏன்னா அவங்களுடைய பர்த்டேக்கு வந்து அவருடைய ரத்தத்தாலேயே வந்து அவங்களுடைய இது வரைஞ்சது.
ஆ
அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா கோல்டு பிளட்ல அவங்களுடைய ஆட்டை வந்து வரைஞ்சது. அதுக்கு பிளட் வந்து அவருடைய அகாடமில இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸே வந்து கொடுத்துருந்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மொத்தத்துல லெவன் லிட்டர்ஸ் ஆஃப் பிளட். இதெல்லாம் தாண்டி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுடைய எலெக்ஷனுக்கு அவர் வந்து ஹேங்கிங் மாதிரி சிக்ஸ் மினிட்ஸ்க்கு கையை கட்டிட்டு ஈவன் நெயில்ஸ்லாம் கூட வெளியில வந்து அப்படிப்பட்ட ஒரு விஷயம்லாம் பண்ணியிருந்தாரு.
ஆ வெற்றோடு
அந்த அளவுக்கு அம்மா மேல எனக்கு பக்தி இருக்குன்றதுக்காக அம்மான்ற போட்டு டிஷர்ட்லாம் போட்டு பண்ணியிருந்தாரு. ஆஹ் இத இதுக்கு மேல ஓகே இப்படிப்பட்ட ஒரு
இல்லை இப்போ பாருங்க, அவர் அதிமுக அவர் பிடிக்கும். ஆனால் அப்பவும் வந்து இப்போ திமுகலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
சப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் ஹெல்ப் பண்ணியிருக்காரு, அரசாங்கமும் அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு.
ஆமா,
அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். என்னன்னா இப்போ நம்ம ஏன் vijay சொல்கிறேன்னா, இப்போ ஏங்க இவர் வந்து அதிமுக ஜெயலலிதா ஒரு பெரிய பக்தர். ஆனால் இருந்தாலும் இப்போ பாருங்க, அவர் வந்து ஒரு நான் இறக்க போகிறேன், நான் எனக்கு சில விஷயங்கள் வேணுன்றப்போ அவர் பாருங்க எனக்கு
இது vijay அவர்கள் பர்சனலா எடுத்துக்கலனா கூட அட்லீஸ்ட் அவருடைய பொலிட்டிக்கல் என்ட்ரிக்கு இது ஒரு நல்ல ஒரு பக்கபலமா இருக்கும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்துலயாவது அவர் வந்து கொஞ்சம் பேசியிருக்கலாம்.
ஓ வாய்ப்பாக இருந்திருக்கும் அது. இல்லை, அது கூட இருக்கவங்க யாரும் சொல்லலையா? இல்லை விஜய்க்கே இந்த விஷயம் இந்த விஷயம் போகலையா?
விஜய்க்கு இந்த விஷயம் போகவே இல்லையா?
இல்லை அவர் சோசியல் மீடியாலே இல்லையா? இப்போ பாண்டியன் சார் எல்லாம் சொல்கிற மாதிரி அடிக்கடி அவர் பார்க்குறாரு இல்லையான்னு ஒன்றும் தெரியல. சரி, அது போட்டு விடுங்க பாப்போம். அவர் ஆன்மா சும்மா விடாது, சாந்தி அடையாது. ஒரு வருத்தத்தோடு போயிருப்பார் மனுஷன்.
அந்த எந்த ஒரு வருத்தமா இருந்தாலும் இதுக்கப்புறமா அவர் நம்மளோட இல்லை, அதனால அவருடைய மன சாந்தி அடையட்டும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம வந்து எஸ்.
இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, அம்மா அடையணும், அது இல்லை, அவர் ஆன்மா சாந்தி அடையணும். இல்லை இல்லை ஏங்க, ஒரு மனிதன் இறக்குறப்போ சின்ன ரெண்டு சில விஷயம் கேட்குறான். இப்போ எங்க ஒரு தூக்கு தண்டனை கைதி கூட ஒரு தப்பு பண்ணிட்டு போகிறான், பயங்கரமான அவன் ஒரு குற்றவாளி, அவனு கூட கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. ஏன்னா அவன் ஒரு மனிதன், அவனுடைய கடைசி ஆசை என்னன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இவர் வந்துங்க முடிஞ்ச அளவு நல்லது பண்ணியிருக்காரு, நிறைய பேர் ட்ரைனிங் பண்ணியிருக்காரு, ஆரம்பத்துல சினிமாக்குள்ளேயும் இருக்காரு. ஓகேங்களா? அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை இந்தியா லெவலில் கொண்டு போகணும், உலக லெவலில் கொண்டு போகணும்னு பாடுபடுறாரு ஒரு சில விஷயங்கள். அவர் பசங்களாம் நல்லவரோ கெட்டவரோ கோவக்காரரோ அதெல்லாம் நமக்கு வேணாம். நல்லா மனிதன், நம்ம பார்த்தாலே ஒரு நல்ல மனிதர். அப்படி இருக்கிறப்போ அவருக்கு நல்ல வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் அந்த சொத்தை, அவருக்கு ஒரு மனைவி இருந்தாங்க, மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க.
ஒரு மனைவியா?
அதுக்கப்புறம் இல்லை ஒரு மனைவி இருந்தாங்க, அதுக்கப்புறம் அவர் கல்யாணம் பண்ணார, அல்ல சட்டப்படி ஒரு மனைவி இருந்தாங்க, சட்டத்தை மீறி நமக்கு தெரியாது.
ம்.
சரி, அவங்களுக்கெல்லாம் எந்த செட்டில் பண்ணாரு. இப்போ கூட அவருக்கு ஒரு நூறு கோடி ரூபா ஒரு சொத்து இருக்காங்க. அதை வீடு பெரிய வீடு அவர் இங்கே, அதாவது அடையாறில் பெரிய வீடு இருக்குது.
ஆமா, அவருடைய வீடு
ஆனால் அந்த அளவுக்கு அவர் சொத்து இருக்குது, எல்லாமே வசதி இருக்குது. அவர் இதெல்லாம் அவசியம் கேட்கல. அவர் வந்து ஏங்க டாக்டர் சொல்லிட்டாங்க, நீங்கள் செத்து போகிறீங்க சார், நீங்கள் அஞ்சு நாள் இருப்பீங்களோ பத்து நாள் இருப்பீங்களோ தெரியாது சார்னா அவர் ஓகே, நம்ம நம்மளால் முடிஞ்ச வரையும் இப்போ நிறைய நிறைய சோசியல் மீடியா பஸ்ஸு எல்லாருக்குமே கொடுத்துருக்காரு. அப்போ அவங்கவுங்க கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்காரு அவர் ஒரு ஆசை என்னன்னு. அப்போது அந்த குறைஞ்சபட்சம் ஒரு ஆசை, ஒரு ஆன்மா கேட்குது, அந்த ஆன்மாக்கு சார் ஆசைன்னு கேட்குது.
கடைசி ஆசைய நிறைவேற்றி வச்சிருந்தா
அதை வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி வீடியோக்கள் நான் கேட்குறேன். ஏங்க இப்போ மற்றவங்களெல்லாம் இல்லைங்க, இப்போ ஒரு ஒரு பெரிய ஆள் வந்து பார்க்குறப்போ அவருக்கு ஒரு சந்தோஷங்க, அந்த மனசுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும் சொல்லுங்கள்.
போகிற உயிர் இன்னும் சந்தோஷத்தோட போயிருக்கும்.
சந்தோஷமாக போயிருக்குன்னு தான் நம்ம ஆசை. சரி, இருந்தாலும் அவருடைய இன்னும்
கரெக்டா அறுபதாவது வயசுல அவருடைய உயிர் வந்து பிரிஞ்சிருக்கு.
பிரிஞ்சிருக்கு. சரி, இருந்தாலும் அவர் ஆன்மா சாந்தி அடையணும். இது மற்றபடி நம்ம அதெல்லாம் உங்கள் சார் வராதவங்களை பற்றி கவலை இல்லை, உங்களுக்காக ம நீங்கள் தமிழ்நாட்டு மக்களே வந்து கொஞ்சம் வருத்தப்படுறோம். அதனால் வந்து உங்கள் ஆன்மா எப்பவுமே வந்து சொர்க்கலோகத்தில் போய் சந்தோஷமாக இருக்கணும்.
ஸோ உங்களுடைய ஆன்மா, அதாவது hussaini அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய உங்களுடைய சக்தி சினி நியூஸ் வியூவர்ஸ் சார்பாகவும் எங்களுடைய சார்பாகவும் இந்த டீப்பான கண்டலன்ஸை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் இந்த வீடியோவில் அவரை பற்றி பேசி ஒரு பதிவு போடணும்னு நினச்சோம். ஸோ அதனால தான் இந்த ஒரு வீடியோ வந்து நாங்கள் போட்டிருக்கிறோம்.
இந்த வீடியோ.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.